ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Sunday எங்கள் வீட்டு நைட் டின்னர் ரெசிபி நான் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எறா தொக்கு சூப்பராக வந்து பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி எறா நண்டு மீன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு கிடைக்கல, ஆனால் மீதி எல்லாமே சமைச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி கோயிலுக்கெலாம் கொஞ்சம் போயிட்டு வந்தோம், ஆஃப்டர்நூன் எதுவுமே சமைக்கல. குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம். அதனால் நான்வெஜ் வந்து சமைக்கலாம். அதனால் வந்து ஈவினிங் போல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி சமைக்கவே ஒரு செவன் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. அப்படியே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கவலை மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மீன் எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். முட்டை பொடிமாசு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசம், கவலை மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன். மசாலா எல்லாமே வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் நல்லா திக்காக இருக்கும். இது இட்லி தோசைக்கு கூட சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூடாக இருக்கிற சாதம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு Sunday நைட் டின்னர் ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோயிலுக்கு எதுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா பையனுக்கும் அதுக்கப்புறம் வந்து பாப்பாக்கும் காது குத்துல இன்னும். ஸோ அது ஆடி மாதம் பிளான் பண்ணியிருக்கோம். அது ஒன் பை ஒன்னாக வந்து எல்லா வீடியோவுமே எடுத்து அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நியர்பை வரும்போது நான் எல்லாமே வந்து உங்களுக்கு பப்ளிக் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.